வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன். கெடிஸ் தோட்டம் பண்டார் ஸ்ரீ ஜம்பூல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பாலஸ்தாபனம் ஏப்ரல் பன்னிரண்டு பதிமூன்றாம் தேதிகளில் நடைபெறும். ஒரு காலத்தில் கெடிஸ் தோட்டம் என்று அழைக்கப்பட்ட பஹகேந்தங்கா கம்புங் கடிஸ் பண்டார் ஸ்ரீ ஜம்பூல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பாலஸ்தாபனம் எதிர்வரும் ஏப்ரல் பன்னிரண்டு பதிமூன்றாம் தேதிகளில் மிகவும் சிறப்பாக நடைபெறவுள்ளதாக ஆலய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் மறுசீரமைப்பு செய்யப்படவிருப்பதால் பாலஸ்தாபனம் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு முப்பது மணி தொடங்கி நடைபெறவிருப்பதாக ஆலய தலைவர் திரு மாரி சின்னசாமி தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நாராயண ஸ்கொயர்லேருந்து நம்ம நம்ம தலைவர் பேசுகிறோம். நம்ம வந்து பாலாசனம் பண்ணுறோம். பாலாசனம் பன்னெண்டு பதிமூணு வந்து பாலாசனம் பண்ணுறோம். நம்ம வந்து மக்களை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்து இந்த கோயிலை வந்து எல்லாம் ப- பழைய ஆளுங்க இங்கேருந்து போன ஆளுங்க எல்லாமே இந்த நாராயண பிறந்து வளர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அஹ் சிங்கப்பூர்ல இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பன்னெண்டு பதிமூணு சிரமப்படாமல் இந்த கோயிலுக்கு வந்து சில ஆதரவு பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த பிறந்த வளர்ந்த இடம் காலங்காலமாக நம்ம இங்கே வந்து நூற்றி முப்பது வருஷமாக அந்த கோயில் இங்கே இருக்குது. இங்கேருந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதில் கலந்துக்கிட்டாங்கனாக்கா எங்களுக்கும் கொஞ்சம்.
இந்த கம்பங்கடி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாகும். ஒரு காலத்தில் தோட்டமாக இருந்த இந்த இடம் தற்போது கம்பங்கடிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம் முன்பு தோட்டமாக இருந்தபோது அதிகமான தோட்ட மக்கள் இருந்தார்கள். அவர்கள் தற்போது நெகிரி செம்பிலான் மாநிலம் ஜொகூர் பாரு மற்றும் சிங்கப்பூரில் குடியேறிவிட்டனர். இந்த தோட்டத்தை விட்டு சென்ற மக்கள் ஏப்ரல் பன்னிரண்டு காலை எட்டு மணி தொடங்கி நடைபெறும் சிறப்பு பூஜைகளிலும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு முப்பது மணி தொடங்கி நடைபெறும் பாலஸ்தாபனம் விழாவிலும் நடைபெறுவதால் திட்டத்தை விட்டு சென்றவர்கள் கலந்து கொள்ளும்படி மாறி கேட்டுக்கொண்டார்.
ஐயா ஐயா முன்னேண்டி முன்னேண்டி பேர். அப்புறம் அந்த முன்னேண்டி பேரை வந்து நம்மளுக்கு வந்து திருப்பி வைக்கலாம்னு இருக்கோம். திருப்பி வரது இவங்க வந்து இப்போ அக்னி ஹோமத்தில் இருக்காங்க. இதை வந்து பூசாரி நாலஞ்சு பூசாரி பேர் இருக்கும், அவங்க சொல்லியிருக்காங்க. இதை மாற்றி வைக்கலாம், எதாவது திருப்பி வைக்கலாம்னு ஒரு பிளானாக இருக்கும். நம்ம கோயில் கட்டினவங்க வந்து திருமதி முருகையா அவங்க, லட்சுமி அவங்க, இன்னும் ரெண்டு மூணு ஃபேமிலி இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கோயிலை கட்டினாங்க. அதனால அவங்ககிட்டயும் சில வார்த்தைகளை கேட்டுட்டு சில விஷயம் அவங்க வந்து இந்த கோயிலை கட்டி கொடுத்தவங்களே வார்த்தை கேட்கணும்ல, அவங்ககிட்டயும் கேட்டு என்ன முடிவு சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கும்.
இந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் மறுசீரமைக்கப்படுவதால் முன்னாள் தோட்ட மக்கள் கலந்து கொள்வதோடு நிதி வழங்கி ஆதரவு வழங்க வேண்டும். மேலும் அன்றைய தினம், அதாவது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முன்னாள் தோட்ட மக்களுடன் ஒரு ஒன்று கூடும் நிகழ்வும் நடைபெறவிருப்பதால் சுற்று வட்டார மக்களும் முன்னாள் தோட்ட மக்களும் கலந்து கொள்ளும்படி மாறி அழைப்பு விடுத்துள்ளார். தொடர்புக்கு தி மோகன் சுழியம் ஒன்று சுழியம் இரண்டு ஒன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று ஐந்து. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.